என்னடி மேடம் வர வர பார்க்கவே முடியறதில்ல, ரொம்ப பிஸியா இருக்கீங்க போல இருக்கே மேடம். நிவி, உனக்கு தெரியாதா? மேடம் இப்ப ஓவர் பிஸி. நம்ம மேடம் பார்க்கணும் கூட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் பார்க்கணும், பாத்துக்கியே. ஆமா ஆமா வேணி, மேடம் இப்ப ரொம்ப பிஸி தான் தெரியுமா உனக்கு? நைட்டு 1:30க்கு தான் வீட்டுக்கே போறாங்கன்னா பாத்துக்கியே, அந்த அளவுக்கு பிஸியா இருக்காங்க மேடம். என்ன யமுனா மேடம் அப்படிதானே? <laughs> இது என்னடி பிரமாதம், இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் ஒண்ணு இருக்கு, அது என்ன தெரியுமா?
இது என்ன பிரமாதம்? இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
ஏ மலர், அது என்னடி ஸ்பெஷல் ஐட்டம்? எங்களுக்கும் சொல்லு, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ஆமா ஆமா மலர், என்னன்னு சொல்லுடி, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ஏய் வேணாண்டி, ரொம்ப ஓவரா போறீங்க. இப்போ என்ன, எதுக்கு இப்ப என்னை இப்படி நிக்க வச்சு ஓட்டிட்டு இருக்கீங்க? அவ கிடக்கா, நீ சொல்லு மலர், என்ன அந்த ஸ்பெஷல் ஐட்டம்? சீக்கிரம் சொல்லு. அது என்னவா? அது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல, ஆனா ஸ்பெஷல் ஐட்டம் தான். என்ன தெரியுமா? யமுனா மேடம் நைட் டைம்ல போன் பேசுறாங்க, அதுவும் மணி கணக்கா பேசுறாங்க. இதெல்லாம் கூட பரவாயில்ல, யார் கூட தெரியுமா? என்னது போனா?
என்னது போனா?
சொல்லுடி, யார் கூடடி?
யார் கூட?
சொல்லுடி, யார் கூடடி? ஏய் என்னங்கடி இப்ப எதுக்கு இவ்வளவு ஓவரா போறீங்க? ஏய் என்ன விஷயம்னு தெரியாம நீங்க ஏதோ கண்ணுக்கு அது முக்காச்சி பேசிட்டு இருக்கீங்க. அப்படிலாம் எதுவும் இல்ல. நிவி, வெண்ணிலா, நான் சொல்றதை கேளுங்கடி, அவ சொல்றதை கேட்காதீங்க. மலர், எனக்கு அந்த பக்கம் காது கேட்கல, நீ சொல்லு யார் கூடடி? அதுவும் என்ன விஷயம்டி? ஏய் சீக்கிரம் சொல்லுடி. கேக்குறோம்ல, சீக்கிரம் சொல்லேன்டி. ஏய் ஏய் இருங்கடி, கத்தாதீங்க, சொல்றேன். வேற யார் கூடவும் இல்ல, எங்க மாமா ஷாம் கூட தான் மேடம் நைட்டு ஃபுல்லா கடலை போடுறாங்கன்னா பாத்துக்கே. ஏய் இங்க பாருங்கடி, இப்படி எல்லாம் பார்க்காதீங்க. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இங்க பாரு, எனக்கு இப்ப அது மாதிரியான எந்த தாட்டுமே கிடையாது. என்ன தூக்கி போடுங்க ஷாம் சார், ஐயோ அவரெல்லாம் எவ்வளவு பெரிய இடம், அவரெல்லாம். ஏ மலர், நீ லூசா நீனு கிறுக்குச்சி மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. ஏ வெண்ணிலா, நிவி, இப்படி பார்க்காதீங்கடி. அது சரி சரி, நான் கிறுக்கச்சாவே இருந்துட்டு போறேன். சரி, நேத்து நீயும் மாமாவும் ஹாஸ்பிட்டலுக்கு தானே போனீங்க? ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வீட்டுக்கு போவ உங்களுக்கு எவ்வளோ நேரம்? ஏண்டி நேத்து நைட்டு சீக்கிரம் வீட்டுக்கு போயிருக்கலாம்ல, எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போய் சேர்ந்தீங்க? எங்க எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போனேன்னு சொல்லு பார்க்கலாம். என்னடி யமுனா கேக்குறால, சொல்லு, எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போன? நான் கூட என்னமோ கேள்விப்பட்டேன். சரி நீ சொல்றியான்னு பாப்போம், உண்மையை சொல்லுடி. அது வந்து வந்து என்னன்னா, ஏய் நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை. நேற்று நாங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு போயிட்டு இருந்தோமா, அப்போ மெயின் ரோட்லேயே காரு பிரேக் டவுன் ஆயிடுச்சுடி. அதனால காரு மெக்கானிக் வந்து காரை ரெடி பண்ணணும்ல, அதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். மெக்கானிக் வர லேட் ஆயிடுச்சு. அப்படியே லேட் ஆகி லேட் ஆகி நான் வீட்டுக்கு போக மணி 1:30 ஆயிடுச்சுடி.
என்னடி 1:30 மணி நான் அசால்ட்டா சொல்றேன்? ஏய் 1:30 மணி வரைக்கும் நீ ஷாம் சார் கூட என்னடி? எனக்கு கூட புரியல, நீ என்ன சொல்ல வர? ஏய் அவ்வளவு நேரம் நீ அவரை என்னடி பண்ணிட்டு இருந்தீங்க? ஏய் சி சி சி, ஏன்டி இப்படி தப்பு தப்பா யோசிக்கிறீங்க? அப்படிலாம் எதுவும் இல்ல. அதான் சொன்னேன்ல மெக்கானிக் வர ரொம்ப நேரம் ஆச்சுன்னுட்டு, அதனால நானும் அவரும் அங்க பக்கத்துல இருந்த ஒரு பார்க் கிட்ட வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், அவ்வளவுதான். அப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது தான் என் ஸ்டோரியை கேட்டாரு, நான் சொல்லிட்டு இருந்தேன். அவர் ஸ்டோரியை சொல்லிட்டு இருந்தாரு. நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததுல டைம் போனது தெரியல. நாங்க அவ்வளவு நேரம் ஆச்சுன்னு நாங்க எதிர்பார்க்கல. பேசிக்கிட்டு இருந்தாங்களாமாடி?
பேசிக்கிட்டு இருந்தாங்களாமாடி.
ஏய் இங்க பாருங்கடி, நீங்க ஏதோ தப்பு தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாதுடி. அது மட்டும் இல்ல, ஷாம் சார்லாம் எவ்வளவு ஒரு பெரிய பிசினஸ் மேனு, அவரெல்லாம் போய் என் கூட வச்சு ச்சே அந்த மாதிரிலாம் யோசிக்காதீங்கடி, நல்லாவே இல்ல. நீங்க நினைக்கிற மாதிரி தப்பாலாம் எதுவும் இல்லடி. எங்க அப்பாவுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குன்றதுனால அவர் ஏதோ எனக்கு ஒரு நல்ல உள்ளத்துல எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு, அவ்வளவுதான். அதர்வைஸ் நீங்க நினைக்கிற மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்லடி. அது மட்டும் இல்ல, அவர் மனசுலயும் எதுவும் கிடையாது, என் மனசுல எதுவுமே வராது, இனியும் வரப்போறதும் கிடையாதுடி. ஆல்ரெடி நான் நிறைய அனுபவிச்சுட்டேன். நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்ல, ஓகேவா? தயவு செஞ்சு இந்த மாதிரி நினைக்கிறத ஃபர்ஸ்ட் நிறுத்துங்கடி. யமுனா, உன் மனசுல எதுவும் இல்லைன்னு வேணா சொல்லு, அவர் மனசுல எதுவுமே இல்லைன்னு நீ எப்படி சொல்ல முடியும்? அப்ப உனக்கு என்ன அவரோட மனசு என்னன்னு புரிஞ்சிருச்சா என்ன? நிவி, நீ என்ன பேசுற? அவங்க இருக்க ரேஞ்ச் என்ன தெரியும்ல? பாரு, மலரு அவங்களுக்கு ஈக்குவலா இருக்கான், அதனாலதான் மலர் அவங்க வீட்டு மருமகளா தேர்ந்தெடுத்திருக்காங்க. நீ நினைக்கிற மாதிரிலாம் சிச்சி அந்த மாதிரிலாம் எதுவும் இங்க கிடையாதுடி. அது மட்டும் இல்ல, அவர் என்ன ஃப்ரெண்டா ஏத்துக்கிட்டதே எனக்கு எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? நான் சும்மா அவர் கூட விளையாடிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் கிடையாது. எனக்கு தெரியும் அவங்களாம் நம்ம கிட்ட அந்த மாதிரிலாம் இருக்கவும் மாட்டாங்க, இருக்கவும் கூடாதுடி. அது மட்டும் இல்ல, என் லைஃப்ல இனிமே யாரும் வேணாண்டி. என் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் என் ஃப்ரெண்ட்ஸ், என் அப்பா போதும். இது வரைக்கும் இருந்தாலே போதும், எனக்கு வேற எதுவும் வேணாண்டி. சரி யமுனா, நீ சொல்ற மாதிரி நாங்க எதுவுமே தப்பாலாம் எடுத்துக்கல. எங்களுக்கும் தெரியுது நீங்க ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ்னு, நாங்க ஏத்துக்கிறோம். ஆனா ஷாம் சார் மனசுல எதுவுமே இல்லைன்னு நீ சொல்லாத. எங்களுக்கு பாக்குற எங்களுக்கு அப்படி தெரியல, அவர் மனசுல வேற என்னமோ இருக்கு. அது நீ கரெக்டா அனலைஸ் பண்ணடி. ஏன்னா நாங்க பண்ணிட்டோம், அதனால நாங்க இப்படி பேசி சிரிச்சிட்டு இருக்கோம். வெண்ணிலா, நீ நினைக்கிற மாதிரிலாம் அவர் மனசுல எதுவுமே கிடையாது. எனக்கு நல்லா தெரியும். அவர் என்ன ஜஸ்ட் ஃப்ரெண்டா மட்டும் தான் ஏத்திட்டு இருக்காரு. அது மட்டும் இல்ல, என் மேல உள்ள சிம்பத்தில தான் அவர் என்ன நல்லா கேரிங்க பாத்துக்கிறாங்க. இது என்னால நல்லாவே உணர முடியுது. சரிடி யமுனா, நீ சொல்ற மாதிரி உன் வழிக்கே நாங்க வரோம். அவரு உன் மேல உள்ள சிம்பத்தில தான் உன்னை கேரிங்கா பாத்துக்கிறாங்கன்னே வச்சுக்கோ. சரி, உன் மேல சிம்பத்தில கேரிங்கா பாத்துக்கிறவரு என்ன அவரோட பிசினஸ் எல்லாம் விட்டுட்டு எனி டைம் உன் கூடவே சுத்திட்டு இருப்பாங்க? அது மட்டும் இல்ல யமுனா, நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு. உன்னை சிம்பத்தி வைஸ்ல தான் கேரிங்கா பாத்துக்கிறாருனா குரு அண்ணா முன்னாடி அன்னைக்கு ஏன் உன்னை அவரு இவ ஏ யமுனா அப்படின்னு உரிமையா சொன்னாரு? இது மட்டும் மாதிரி யமுனா, உனக்கு ஒண்ணு தெரியுமா? எங்க மாமா இங்க லண்டனுக்கு ஏன் வந்தாருன்னு தெரியுமா?
இது வரைக்கும் உனக்கு விஷயம் தெரியுமான்னு எனக்கு தெரியாது. அவருக்கு அங்க கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி எனக்கு கல்யாணம் நடந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரே ரீசனுக்காக தான் லண்டன்ல இருந்து இந்தியாவுக்கே வந்தாரு. அப்படிப்பட்டவருக்கு பொண்ணுங்கன்னா சுத்தமா ஆகவே ஆகாது. ஏன் இன்னி வரைக்கும் என்கிட்ட அவர் என்னன்னு கூட பேசுனது கிடையாது தெரியுமா? அவர் தம்பியோட ஒய்ஃபா வரப்போறேன் நான். என்கிட்டயே அவர் என்னன்னு கூட பேசுனது கிடையாது. ஆனா உன்கிட்ட எனி டைம் யமுனா யமுனா யமுனான்னு உன்னையே சுத்தி சுத்தி வராங்க. உன்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறது, வீட்டுக்கு கூட்டிட்டு போய் விடுறது, எங்கேயும் தனியா போகாத, குரு அண்ணா முன்னாடி உன்னை கேரிங்கா பாத்துக்கிறது, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உனக்கு தோணல? ஷாம் மாமா மனசுல நீ எந்த இடத்துல இருக்கிறேன்னு உனக்கு தோணுதா இல்லையா? ஏய், நீங்களாம் என்னடி பேசுறீங்க? இல்ல எனக்கு ஒண்ணு புரியல. எனக்கு என்னென்ன நடந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும்ல? ஏண்டி, என் ஆரம்ப லைஃப்ல இருந்து இன்ன வரைக்கும், ஸ்டில் now வரைக்கும் உங்களுக்கு என்னோட ப்ராப்ளம் என்னன்னு நல்லாவே தெரியும். எனக்கு நடந்த கஷ்டங்கள் என்னன்னு எல்லாமே உங்களுக்கு தெரியும். இப்படி தெரிஞ்சிருந்து நீங்களே என்கிட்ட இப்படி பேசுறீங்களேடி. இல்ல நீங்களா கிண்டலா பேசுறீங்களா, இல்ல வேணும்னு பேசுறீங்களா? எனக்கு புரியல. சரிடி, நீங்களா சொல்ற மாதிரி ஷாம் மனசுல என் மேல வேற ஒரு அபிப்பிராயம் இருந்ததுன்னா நான் அவர்கிட்ட பேசுறது அன்னைக்கு தான் கடைசியா இருக்கும். ஏய் யமுனா, என்னடி ஏன் இப்படி பேசுற? உண்மையை தாண்டி சொல்றேன். இங்க பாருங்க, நீங்களாம் நினைக்கிற மாதிரி நான் இனிமேலும் காதல் கல்யாணம் இந்த மாதிரி கன்றாவில நான் விருப்பப்படல. ஆல்ரெடி விழுந்துட்டேன், விழுந்து ரொம்பவே அடிபட்டுட்டேன். இனிமேலும் விழுந்து விழுந்து அடிபட நான் தயாரா இல்லை. இங்க பாருங்க, என் மனசை பொறுத்த வரைக்கும் ஷாம் ஒரு நல்ல ஃப்ரெண்ட், அவ்வளவுதான். அவருக்கும் நான் நல்ல ஃப்ரெண்டா தான் இருக்கேன்னு எனக்கு தோணுது. ஆனா நீங்க தான் என்னென்னமோ பேசுறீங்க. எனக்கு தெரிஞ்சு அவர் மனசுல எதுவும் கிடையாது, என் மனசுல எதுவும் கிடையாது. அப்படி அவர் மனசுல என் மேல வேற எதனா அபிப்பிராயம் இருந்ததுன்னா நான் இதோட அவர்கிட்ட பேசுறதை நிறுத்திப்பேன். ஏன்னா என் லைஃப்ல யாருமே வேண்டாம். எனக்கு என் அப்பா என் ஃப்ரெண்ட்ஸ் போதும் அப்படிங்கிற குறிக்கோளோட தான் நான் இனிமே இருக்கணும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு நீங்க என்ன கிண்டல் பண்றேன்ற பேர்ல என்ன நோகடிக்காதீங்கடி. வேண்டாம், இந்த மாதிரிலாம் பேசாதீங்க. எனக்கு இனிமே இந்த மாதிரிலாம் எதுவும் வேணாண்டி. ஏய் யமுனா, நாங்க சும்மா விளையாட்டுக்கு தாண்டி உன்னை கிண்டல் பண்ணணும் தான் பேசணும். நீ சீரியஸ் ஆயிட்டேன்னு நினைக்கிறேன். நாங்க அப்படிலாம் இல்லடி. ஏய் ஆமாண்டி யமுனா, நாங்க சும்மா தான். ஷாம் சார் மனசுல என்ன இருக்க போகுது, அதெல்லாம் எதுவும் இருக்காது. அவர் உங்ககிட்ட நார்மலா தான் பேசி பழகிட்டு இருக்காரு. நீ நாங்க பேசுறதா எடுத்து வச்சுக்காதடி. இங்க பாரு, அவர் மனசுல என்ன இருக்குன்னு எங்களால எப்படி கண்டுபிடிக்க முடியும்? யமுனா, எங்க மாமா பத்தி எனக்கு தெரியும். நீ நினைக்கிற மாதிரிலாம் அவர் உன்னை அப்படிலாம் நினைக்க மாட்டாரு, எனக்கு நல்லா தெரியும். இங்க பாரு, அதுக்காக நீ அவர்கிட்ட பேசாமலாம் இருக்காதடி. இல்லடி, நீங்க சொன்னது விளையாட்டா இருந்தாலும் அதுல விஷயம் இருக்கு. இது யோசிக்கணும் தான். இது மாதிரி எதுவும் நடக்காது, நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா ஷாம் இருக்கிற ரேஞ்ச் வேற, நாங்க இருக்கிற ரேஞ்ச் வேற. எங்களுக்கு அவங்களுக்கும் ஏணி ஏச்சாலும் எட்டாது. அது மட்டும் இல்ல, அவர் மனசுல என் பேர்ல எந்த அபிப்பிராயமும் இருக்காதுங்கிறது ஏன் நம்பிக்கை. எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. பரவாயில்ல, சந்தேகம்னு வந்துருச்சுல, அந்த சந்தேகத்தை நான் கிளியர் பண்ணிக்கணும்ல. நான் இன்னைக்கே ஷாம் கிட்ட கேட்கறேன், அவர் மனசுல என் மேல எந்த அபிப்பிராயம் இருக்குன்னு அவர்கிட்ட நான் கேட்கறேன். அவர் மட்டும் நீங்கெல்லாம் நினைக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லிட்டாரு, அவர்கிட்ட நான் பேசுறது இதுதான் கடைசி.
ஏய் ஏமா லூசாடி நீனு, நாங்க ஏதோ உன்னை கலாய்க்கிறதுக்காக விளையாட்டா பேசுனதை இவ்ளோ சீரியஸா எடுத்து வச்சுட்டு பேசிட்டு இருக்கே நீனு. இங்க பாரு, ஷாம் சார் அப்படிதான் இருக்க மாட்டாருன்னு எங்களுக்கு தெரியும். இங்க பாரு, நீ அவர் மனசை நோகடிக்காத சொன்னா கேளு. இல்லடி, யார் மனசுலயும் ஆசையை வளர்த்து விட்டுட்டு நான் அவங்கள நோகடிக்கணும்னு நினைக்க கூடாதுல்ல. அதான் முன்னாடியே ஆரம்பத்திலேயே அதை நம்ம கிள்ளி எறிஞ்சிட்டா நல்லது தானே. நீங்க சொன்ன மாதிரி நானும் அவர்கிட்ட கேட்க தான் போறேன். என் மேல அவருக்கு என்ன அபிப்பிராயம் இருக்குன்னு நான் கேட்க தான் போறேன். சரி நீங்க வாங்க, நான் கிளாஸ்க்கு போறேன். ரொம்ப மைண்ட் அப்செட்டா இருக்கு, நான் கிளாஸ்க்கு போறேன்டி. ஐயோ ஏய் நிவி, என்னடி இவ இப்படி ஒரு குண்டு தூக்கி போட்டு போறா? ஏய் ஆமாண்டி நிவி, என்னடி இப்படி வில்லத்தனம் ஆயிடுச்சு. இப்போ என்னடி பண்றது? எனக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. சரி நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க ரெண்டு பேரும் கிளாஸ்க்கு போங்கடி அவ கூட. இங்க பாரு, நான் கிளாஸை கட் அடிச்சுட்டு நான் போய் முதல்ல அவங்கள பார்த்துட்டு வந்துடுறேன், சரியா? ஆமா நிவி, முதல்ல நீ அதை செய். போ போ, போய் முதல்ல அவங்கள அலர்ட் பண்ண. ஓடு ஓடு.
ஏய் என்னடி என்னாச்சு? எதுக்கு உடனே பார்க்கணும்னு சொன்ன? என்ன விஷயம்?
என்ன ஆச்சா? கதையே கந்தலாச்சு நரேன்.
ஏய் என்னடி என்னாச்சு? எதுக்கு இப்ப இப்படி சொல்ற? போன விஷயம் என்னாச்சு?
போன விஷயம் ஃபிளாப் ஆயிடுச்சு, அதாவது ஊத்திக்கிச்சு.
ஏய் என்னடி அப்போ?
அப்போ இல்ல, எப்பவுமே இல்ல. சரி வெயிட் பண்ணுங்க. சக்தி மாமா வந்துட்டு இருக்காரா? சக்தி மாமா வரட்டும், விஷயம் என்னன்றதை சொல்லிடுறேன். ஏன்னா ஒரு ஒருத்தர்கிட்டயும் தனித்தனியாலாம் என்னால சொல்ல முடியாது.
ஏய் அண்ணா வர லேட் ஆகும்டி, நானும் கால் பண்ணிட்டேன். அண்ணாவும் ஷாமனாவும் ஒன்னதான் வந்துட்டு இருக்காங்க. அவங்க வர லேட் ஆகும். விஷயம் என்னன்னு என்கிட்ட சொல்லுடி.
அதெல்லாம் சொல்ல முடியாது, வெயிட் பண்ணுங்க. சும்மா சும்மா ஒருத்தர் ஒருத்தர்கிட்டயும் தனித்தனியாலாம் சொல்ல முடியாது, எனக்கு வாய் வலிக்கும். அதனால கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க.
அது சரி சரி சரி, அண்ணா வந்த பிறகே சொல்லு. கொஞ்சம் பக்கத்துல வர்றது.
என்ன பொழப்பு.
இல்ல இவ்வளோ ரணகலத்திலையும் உங்களுக்கு ஒரு கிளுகிளுப்பு கேக்குது நரேன் உங்களை.
அதுக்கு இல்லடி. ஏய் கொஞ்ச நாளா அடுத்தவங்கள பத்தியே யோசிச்சு யோசிச்சு நம்ம லைஃப் ஓடுதோன்னு பயமா இருக்குடி. நம்மளை பத்தி கொஞ்சமாவது யோசிக்கணும்ல. வாடி பக்கத்துல.
ஆமால, அதுவும் கரெக்டு தான். சரி சரி, நானும் உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன். நானும் வரேன்.
ஏய் நிவி, என்னடி வர வர என்ன கண்டுக்கவே மாட்டேங்கிற?
அது சரி நரேன், நீங்க தான் காலேஜ் பக்கமே வர மாட்டேங்கிறீங்க. நல்ல பிள்ளை மாதிரி நீங்க படிக்கிறீங்க, வீட்டுக்கு போறீங்க, படிக்கிறீங்க, வீட்டுக்கு போறீங்க. இப்படி இருந்தா எப்படி நம்ம லவ் எப்படி அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போறது?
ஆமாலடி. சரி சரி, இனிமே அப்படி இருக்க மாட்டேன். டெய்லியும் காலேஜ் விட்ட உடனே ஈவினிங் டான்னு உன் காலேஜ் பக்கம் வந்துடுறேன். நீயும் வந்துரு. நம்ம கொஞ்ச நேரம் இருந்து பார்த்து பேசிட்டு லவ் பண்ணிட்டு கொஞ்சமா ரொமான்ஸ் பண்ணிட்டு அப்புறமா வீட்டுக்கு போலாம்.
கொஞ்சமாலாம் இல்ல, நிறைய ரொமான்ஸ் பண்ணணும், சரியா?
ஓ அதுக்கு என்ன, நிறையவே பண்ணிடலாம். என் நிவிமா கேட்டு நான் இல்லைன்னு சொல்லுவேனா என்ன? என்ன நிவிமா, அப்படிதானே? இப்ப கூட நம்ம மட்டும்தான் இருக்கோம், நிறைய ரொமான்ஸ் பண்ணலாமே, பண்ணலாமாடி?
போங்க நரேன், இதெல்லாம் நானே எப்படி சொல்ல முடியும்? நீங்களா தான் பண்ணணும்.
லவ் you D நிவிமா.
Love you Naren.
சரி சரி, எங்க அம்மா உன்னை வீட்டுக்கு வர சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. நானும் உன்கிட்ட பல தடவை சொல்லிட்டேன். எப்போ வீட்டுக்கு வரதா உத்தேசம் மேடம்க்கு?
வர வர கண்டிப்பா அத்தையை பார்க்க நான் வரணும், வராம இருக்க கூடாதுல்ல. வரேன், ஆனா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இனியாக்கா எங்க வீட்டுக்கு வராங்க. எங்க வீட்டுக்கு இனியாக்கா வந்ததும் நான் உங்க வீட்டுக்கு வந்துடுறேன், சரியா?
அது சரி. எங்க அண்ணி உங்க வீட்டுக்கு எப்ப வருது? நீ எப்படி எங்க வீட்டுக்கு வருது? வாடி பார்த்தல எங்க அண்ணி பாத்தியா, அவங்க மாமியாரை போய் பார்த்து பேசி ஒரு நாள் ஃபுல்லா அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஏண்டி உங்க அக்காவுக்கு இருக்கிற ஒரு விவரம் கூட உனக்கு இருக்க மாட்டுதேடி.
அதெல்லாம் எங்க அக்கா விட எனக்கு விவரம் ஜாஸ்தி. நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க, என் மாமியாரை எப்படி என் கைக்குள்ள போட்டுக்கிறேன்னு.
அது சரி. ஏன் நிவிமா ரொம்ப புத்திசாலிதான், எல்லாத்தையும் சீக்கிரம் கைக்குள்ள போட்டுக்குவாதான். அப்படிதானடி இந்த நரேனிய கைக்குள்ள போட்டுக்கிட்ட.
Love you Naren.
Love you Todi நிவிமா.
20 கோடி நிலவுகள் கூடி பெண்மையானதோ, என் எதிரே வந்து புன்னகை செய்ய கண் கூசுதோ.
ஒரு கோடி உந்தன் உயிர் தேடி வந்ததே.
லட்சம் பல லட்சம் பூக்கள் ஒன்றாக பூத்ததே. அங்க கொஞ்சம் காட்டி இங்க கொஞ்சம் பூட்டி பாதி உயிர் எடுக்காதே.
என்ன கட்டி கட்டி பிடிக்க கொண்டு இட கடிக்க உத்தரவு கேட்காதே.
டேய் மச்சான், ஆமா இங்க என்ன நடக்குது? பார்த்தா தெரியல, லவ்ஸ் லவ்ஸ் போயிட்டு இருக்கு.
நரேன், நரேன்.
சொல்லு நிவிமா, கேட்டுக்கிட்டு தாண்டி இருக்கேன், சொல்லுடி. டேய் என்னடா இவங்க ஹை லெவல்ல போயிட்டு இருக்காங்க, கொஞ்சம் அதை கண்ட்ரோல் பண்ணடா. ஏய் நிவிமா, இங்க பாரு, ஒன்னே ஒண்ணு ப்ளீஸ் டி.
அதெல்லாம் முடியாது, போங்க.
டேய் அவங்கள நிறுத்த சொல்லுடா, அடுத்த லெவலுக்கு எங்க போயிட போறாங்கடா, நம்ம வேற இங்கதான் இருக்கோம், கூப்பிடுடா. ஆமா ஆமா, என் தம்பி என்னோட ஃபாஸ்டா இருப்பான் போல இருக்கே. அது சரி, அவன் ஃபாஸ்ட் தான். இரு.
நரேன், இங்க ஏதோ சவுண்ட் கேட்கல?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, இது வந்து ஒரு மார்க்கமான இடம் இல்ல, அதான் அங்கங்க கீச்சு மூச்சுன்னு எதுனா சவுண்டு கேட்கும், அதெல்லாம் கண்டுக்காதடி. இப்ப நான் கேட்டேன்ல, அதை மட்டும் கண்டுக்கிட்டு நான் எனக்கு ஒன்று கூட பார்க்கலாம். கூடுடி.
டேய் மச்சான், ரெண்டு பேரும் எதுலயும் மூழ்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதான் நீ கொடுத்த சவுண்ட் எல்லாம் பத்தல. டேய் வாய் திறந்து கூப்பிடுறா, நம்ம வேற பார்த்துக்கிட்டு இருக்கோம்டா. எனக்கு ஒரு மார்க்கமாவுதுடா, கூப்பிடுறா. எனக்கும் அதே ஃபீல் தான். இரு கூப்பிடலாம். நரேன், நிவி.
நரேன், நம்மள யாரும் பேர் சொல்லி கூப்பிட்ட மாதிரி இல்லைங்க. நரேன் நிவின்னு.
ஏய் அது ஒன்றும் இல்லடி, இங்க எக்கோ கேக்குது. நான் உன்னை நிவிமான்னு கூப்பிட்டல, அந்த மாதிரி நிவின்னு எக்கோ கேக்குது. நீ என்ன நரேன்னு கூப்பிடுறல, அது மாதிரி எக்கோ கேக்குது நரேன் அப்படின்னு. டேய் மச்சான், ரெண்டும் மூழ்கிடுச்சு. அதான் நம்ம குரல் கொடுத்தாலும் காதல கேட்கலன்னு நினைக்கிறேன். இரு இப்ப நான் கொடுத்து பாக்குறேன். நரேன், நிவி. பாத்தியா மறுபடியும் எக்கோ கேக்குது பார். நரேன் நிவின்னு கேட்டுதா உனக்கு?
ஐயோ நரேன், ஆனா நம்ம தான் கூப்பிட்டுக்கலையே, கூப்பிடாமலே எப்படி எக்கோ கேக்குது?
அது ஒன்னும் இல்லடி நிவி, நம்ம லவ் அந்த மாதிரி நம்ம மனசுக்குள்ள கூப்பிட்டுக்கிறோம் இல்லையா, அது பாரு வெளிப்படையா எக்கோவா கேக்குது. அதான் வேற ஒண்ணும் இல்ல. சரி சரி, நீ இதை பத்தி எல்லாம் கண்டுக்காத, குடுடி. டேய் மச்சான், இப்போதைக்கு நம்ம என்னதான் காத்து கத்து கத்துனாலும் இவங்க காதுல விழாது. ஏன்னா ரெண்டும் லவ்ஸ்ல ஆழமா இறங்கிடுச்சு. இப்ப டீப் டிஸ்கஷன்ல போயிட்டு இருக்கு. இப்ப பாரு. டேய் அதுக்கு நீ என்னடா பண்ண போற? பொறுத்திருந்து பாரு என்ன பண்றேன்னு. நிவி, நிவி.
நரேன், என்ன நீங்க கூப்பிட்டீங்களா? பாருங்க, என்ன நிவி நிவின்னு யாரோ கூப்பிட்ட மாதிரி கேக்குது நரேன்.
ஆமாண்டி நிவி, நான் தான் மனசுக்குள்ள நிவிமா நிவிமான்னு கூப்பிடுறேன்னா அது உனக்கு அப்படி கேக்குது பாத்துக்க. சுத்தம். இது இன்னைக்கு வேலைக்கு ஆகுமான்னு தெரியல. சரி நீ ஏதோ ட்ரை பண்றேன்னு சொன்னியே, பண்ணு மச்சான். இருடா பாரு. நிவிமா, நீங்க இங்க என்ன விஷயத்துக்காக வந்தீங்கன்னு ஞாபகம் இருக்கா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
அட ஆமா நரேன், ஆமா நான் எதுக்காக இங்க வந்தேன், என்ன விஷயத்துக்காக வந்தேன்?
சுத்தம். டேய் மச்சான், இது வேலைக்கு ஆகாது. தேராது மச்சான், தேரவே தேராது.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
என்ன பாக்குறதுக்காக வந்தேடி, என்ன லவ் பண்றதுக்காக வந்த, அதானடி.
ஆமா நரேன், உங்களை பார்க்கணும் உங்ககிட்ட பேசணுங்கிறதுக்காக வந்தேன். பாருங்களேன், இதையே நான் மறந்துட்டேன்.
டேய் மச்சான், இதெல்லாம் வேலைக்கு ஆகாது பாத்துக்க. இரு, நீ எல்லாம் கூப்பிடுன்னு பார்த்தா கூப்பிட மாட்டேன், நானே கூப்பிடுறேன். அந்த பொண்ணு சொல்ல வந்ததே மறந்துருச்சுடா. இப்ப என் வாழ்க்கை என்னடா ஆகுறது இதெல்லாம் பார்க்கும்போது. எனக்கும் என் லவ் சேர்த்து வைங்கடா. சரி சரிடா மச்சான், அழாத இரு. இதுக்கு மேல விட்டா வேற எங்கேயாவது போய் முடிஞ்சிடும் தான். இரு நானே கூப்பிடுறேன். டேய் நரேன், நிவி. யாவா அண்ணா.
மாமா.
உயிரே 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 உயிரே.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு. ஆகா ஆகா ஆகா. ஆகா.
அண்ணா.
மாமா, நீங்களா?
ம், நாங்களே தாமா. ஆமா, என்ன வேலை சொன்னா? ரெண்டு பேரும் இங்க என்ன வேலை பண்ணிட்டு இருக்கீங்க? அது வந்துனா நீங்க வர நேரமாச்சா, அது வரைக்கும் சும்மா தானே நிக்கணும், அதானா?
ம், ஆமா மாமா, நீங்க வர நேரமாச்சா, அதான் அது வரைக்கும் நானும் நரேனும் சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம் மாமா.
ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தீங்க, அது சரி. நாங்க ரெண்டு பேரும் மட்டும் இப்ப சத்தம் போட்டு கூப்பிடல, டீப்பா இறங்கிட்டு இருப்பீங்க, அப்படிதானே? சீச்சி, அப்படிலாம் இல்லைண்ணா. எங்களுக்கு முன்னாடி நீங்க இருக்கீங்க, உங்களுக்கு முன்னாடி முந்திடுவோமா? அப்படிலாம் இல்லைண்ணா. அது சரி, நீ யாருன்னு எனக்கு தெரியும், உன்னை அப்புறமா தனியா கவனிச்சுக்கிறேன். அதெல்லாம் இருக்கட்டும். நிவிமா, என்னாச்சு? எதுக்காக அர்ஜென்ட்டா பார்க்கணும்னு சொல்லியிருந்த? போன விஷயம் என்னாச்சு? நிவி, என்னாச்சு சொல்லு நிவி. யமுனா என்ன சொன்னா?
என்னத்த சொல்றது மாமா, நம்ம நினைச்சது ஒண்ணு, ஆனா அவ வேற ஒண்ணு நினைச்சிட்டு இருக்கா. ஷியாம் சார், உங்க பாடு கொஞ்சம் கஷ்டம்தான் சார். நீங்க நினைக்கிற மாதிரி யமுனா மனசுல உங்க மேல எந்த வித அபிப்பிராயமும் இல்ல.
என்ன என்ன நிவி, என்ன சொல்ற? நீங்க என்ன கேட்டீங்க? அவ என்ன பதில் சொன்னா?
ஐயோ ஷாம் சார், நாங்க உங்களையும் அவளையும் வச்சு கம்பைன் பண்ணி சும்மா பேசி சிரிச்சு விளையாடணும். அதுக்கே அவ செம கோவமாயிட்டா. என் மனசுல எதுவும் கிடையாது, அதே மாதிரிதான் ஷாம் மனசுலயும் எதுவும் கிடையாது. அப்படி மட்டும் ஷாம் மனசுல ஏதாவது இருக்குதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா நான் பேசுறது அன்னைக்கு தான் கடைசியா இருக்கும்னு சொல்லிட்டா. அதான் உங்களை அலர்ட் பண்ணலாமேன்னு வந்தேன். அவ என்ன தெரியுமா சொன்னா? இன்னைக்கு உங்ககிட்ட இது விஷயமா பேச போறாளாமா, உங்க மனசுல என்ன இருக்குன்னு அவ கேட்டு தெரிஞ்சுக்க போறேன்னு சொன்னா. நீங்க மட்டும் யமுனா மேல உங்களுக்கு அபிப்பிராயம் இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டீங்க, அவ அன்னையோட லாஸ்ட்னு சொல்லிட்டா உங்ககிட்ட பேசுறது. அதுக்காக தான் ஃபாஸ்டா வந்தேன், உங்ககிட்ட எப்படியாவது சொல்லி அலர்ட் பண்ணலான்னு. இங்க பாருங்க, இன்னைக்கு யமுனா உங்ககிட்ட எது கேட்டாலும் சரி, தயவு செஞ்சு உங்க மனசுல இருக்கிறத அவகிட்ட இப்போதைக்கு சொல்லிடாதீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்க டைம் எடுத்து தான் மூவ் பண்ண முடியும். யமுனா மனசுல எதுவுமே இல்லை. இப்போ வரைக்கும் உங்களை ஒரு நல்ல ஃப்ரெண்டாக தான் அவ நினைச்சிட்டு இருக்காளே.